ஹே மக்களே, தினம் தினம் நம்ம நாட்டில் எப்படியாப்பட்ட குற்றங்கள்லாம் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எந்த மாதிரி குற்றத்தை நம்ம பார்க்க இருக்கோம் அப்படின்றதையும் மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூங்காவில் வைத்து சிறுமியை கற்பழித்த வாலிபர், டாக்டர் சொன்ன அதிர்ச்சி தகவல், கோர்ட்டு போட்ட உத்தரவு, அதிர்ச்சி சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளா மாநிலத்தில் ஜெஸ்வின் 26 என்பவர் வந்து வசித்து வராங்க. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா 16 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் வந்து செஞ்சுருக்காரு. அந்த சிறுமியை ஆசை வார்த்தை பேசி தனியாக அழைத்து சென்று வாலிபர் பலாத்காரம் செய்த நிலையில் சம்பவம் குறித்து சிறுமி தன் பெற்றோரிடம் வந்து கூறியிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக சிறுமி பெற்றோர் காவல் நிலையத்திலையும் புகார் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் ஒரு பூங்காவில் வைத்து கற்பழிக்க வந்தது தெரிய வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவும் செஞ்சுருக்காங்க. வாலிபரை கைது செய்த நிலையில் அதுக்கப்புறம் அவரை பரிசோதனைக்கு அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அப்போது 6 மாதமாக வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பமாகி இருந்தது தெரிய வந்திருக்கு. ஸோ இது தொடர்பாக கோர்ட்டில் வழக்கு பதிவும் நடந்திருக்கு. ஸோ இந்த சிறுமி எதிர்காலம் கருதி கர்ப்பத்தை கலைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. கர்ப்பம் கலைக்கப்பட்டது அந்த சிறுமி வந்து பார்த்திங்கன்னா அந்த வாலிபருக்கு டிஎன்ஏ வந்து சோதனையும் மேற்கொள்ள முடிவு செஞ்சுருக்கிறதா வந்து தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் அந்த பகுதியில் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. ஏன்னா ஒரு 6 மாதம், அதாவது நம்ம கற்பழிப்பு நடந்து ஒரு சில நாட்களில் சொன்னால் ஓகே, 6 மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண் வயிற்றுக்குள்ளேயே தன்னோட குழந்தைய வச்சுருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி தினம் தினம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கற்பழிப்பு, கொலை முயற்சி, இந்த மாதிரி டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோவுக்கு உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.